ஹலோ.
நம்மள ரெஸ்டே எடுக்க விட மாட்டாங்க நம்ம மக்கள்.
ஏன் என்னாச்சு?
இப்பதான் இதுக்கு போயிட்டு வந்தோம், புதுக்கோட்டை இதெல்லாம் திருச்சி எல்லாம் போயிட்டு வந்தோம்.
ம் ம்
இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க பண்ண பாவத்தெல்லாம் கழிக்க திருநள்ளாறு போறோம்.
திருநள்ளார். என்ன பண்ணீங்க பாவம், கொசு அடிக்கிறதா?
உன்னை கல்யாணம் பண்ணது.
சரி சரி. ஆக்சுவலா நல்லா இருக்குல்ல, ஒரு நல்ல ஈவினிங் ஒரு சன்செட்டோட அப்படியே ஒரு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமா,
வீக்கெண்ட் வைபா.
அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்க திருநள்ளாறு போறோம்.
ஆமா,
கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
கெஸ் பண்ணாம தான் போறோம். ஹோப் நல்லா இருக்கும்னு நம்புறோம்.
ஒரு சடன் ட்ரிப்பு.
ம்.
எப்படி பட்டை எல்லாம் போட்டுட்டு தலைவர் நல்லவர் மாதிரி இருக்காரு, நம்பாதீங்க, அதெல்லாம் கிடையாது, சும்மா.
சரிங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
இப்பதான் கார் எடுத்தோம், அதுக்குள்ள ஒரு பிரேக் வந்தாச்சு. அப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் பிரேக்ல காட்டுறேன். ஓகே, இந்த ட்ரிப்பை ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு போறவரு இவர்தான்.
இதுதான் எங்க அண்ணா ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஹாய் சொல்றா. ஹாய். இனிமே அடிக்கடி பாப்பீங்க. ஆமா,
இப்பதான் ஏறணும், அதுக்குள்ளும் பாப்பாக்கு பசி பசி வந்தாச்சு, பால் வேணும்னு ஒரே அழுக. அதனால பாலுக்காக நிப்பாட்டி இருக்கோம்.
விரதம் அதனால. எங்க அம்மா.
சிவனோட விரதம்.
ஆமா,
ஆமா.
இருங்க, பால் குடிச்சிட்டு பேசுறோம் தெம்பா. ஹலோ, திருநள்ளார் வந்து பார்த்து
ஃபைனலா நாங்க வந்து திருநள்ளாறு வந்து விநாயகர் எல்லாம் பார்த்து உடைச்சிட்டோம். உடைச்சிட்டு இப்ப வந்து திருநள்ளாறு.
அந்த குளத்துல கொஞ்சமா மட்டும் குளிச்சோம்.
ஆமா ஆமா
குளிச்சோன்னா தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிட்டோம்.
ஆமா.
நான் அந்த ஸ்டோரி அப்புறமா சொல்றேன்.
ம்.
அப்புறம் ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
இப்ப கோயில் பார்க்க போயிட்டு இருக்கோம். ம்.
உங்களுக்கு கோயில்லாம் சுத்தி காட்டுறேன் வாங்க.
ஓகே. ஃபைனலி அரைவ்டு திருநள்ளாறு கோயில்.
அரைவிடாயி ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆமா,
இப்பதான் கோயிலுக்குள்ள போறோம்.
என்ட்ரன்ஸ் ஆக போறோம்.
கார்லாம் நிப்பாட்டிட்டு.
ம்.
ஆனா குளம்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணுங்க,
ஆமா, குளம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க, கொஞ்சம் நீட்டா வைங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா. ஏடா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்பதான் இங்க வரோம்.
ஆமா,
நாம வரல, அவர் கூப்பிட்டுருக்காரு, அதனால வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
ஆக்சுவலி சாரி, நாங்கள் எந்த கோயில் போனாலும் அங்கே இருக்கிற மெயின் சாமிங்க வந்து காட்ட மாட்டோம். மொபைல் அலௌடாக இருந்தாலும் நாங்கள் காட்ட மாட்டோம்.
ம். ம்.
அது ஒரு பர்சனலாக அப்படி தோணாது சாமியை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஆமா.
எந்த கோயில் போனாலும் நான் சாமி காட்ட மாட்டேன். இதில் மட்டும் இதுலேயும் காட்ட மாட்டேன். கோயிலோட வரலாறு ஈஷு சொல்லுவான் இப்போ.
ஆக்சுவலா நலனுன்னு ஒருத்தர் இருந்தாரு. நலன் மகாராஜா.
ஷார்ட்டாக சொல்லணும்
அவர் வந்து ரொம்ப கஷ்டம் அவருக்கு. ரொம்ப கஷ்டமா இருந்தது. எதுல போனாலும் ரொம்ப அடி.
என்னைய மாதிரி.
எல்லாத்துலயும் ரொம்ப இதா இருந்துச்சு. அப்ப வந்து இந்த அதாவது திருநள்ளாறு வந்துட்டு நல தீர்த்தத்துல தான் அந்த தீர்த்தத்துல முழுகுனதுனால தான் நல தீர்த்தம்னு பேர் வந்தது. அங்க வந்துட்டு குளிச்சுட்டு இங்க வந்து சிவபெருமான பார்க்க போகும்போது அவரை விட்டு சனி பகவான் விலகின இடம் தான் இந்த திருநள்ளாறு. மெயின் வந்து சிவன் தர்பாரண்யேஸ்வரர். இவரை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சனீஸ்வரரை பார்க்கணும். இங்க வந்தா கஷ்டங்கள்லாம் போகும். இங்கேருந்து ஒரு மாற்றம் வரும்.
நீங்க நினைக்கிறீங்க பார்க்குறவங்க இவங்களுக்கு என்ன ஜாலியாக இருக்காங்க, ஊர் சுற்றுறாங்க.
அதுதான். ம்.
கண்டிப்பா இல்லை.
கண்டிப்பா இல்ல. ஆமா.
நாங்கள் வந்துட்டு எது நல்லதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறோம்.
உங்களுக்கு காமிக்கிறோம். எங்களுக்கும் இருக்குது. ஒரு பர்சனலா என்ன சொல்றது?
நிறைய இருக்கு.
நெறைய இருக்கு. அதுதான்.
ஸோ அது வந்து உங்களையும் பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா வெறும் குட் மட்டும்தான் உங்ககிட்ட நாங்கள் வந்து காட்டுறோம்.
வச்சுக்கணுன்றனால காமிக்கிறோம். அவ்வளோதான். வேற எதுவும் இல்ல. ஆக்சுவலா இன்னைக்கு கோயில்ல இருக்கோம். உண்ம அதுதான். இன்னைக்கு சொல்லணும்னு தோணுச்சு அது.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும்.
கஷ்டம் இருக்கும், ஆனால் அது யாரும் சொல்ல மாட்டாங்க.
இருக்க தான் செய்யும். சொல்ல மாட்டாங்க வெளியில. அவ்வளோதான். வேற எதுவும் இல்ல.
ஸோ எப்பயும் ஹாப்பியாக இருங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ஆமா. ஆண்டவன் இருக்கான். அந்த சிவன் இருக்கார், பார்த்துப்பாங்க.
நீங்களும் வாங்க, வந்து கும்பிட்டு போங்க.
ஆமாம், ஒரு நல்ல வைபாக ஒரு பாசிட்டிவாக இருக்குது கோயில். நல்லா பெருசாக செமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கூட்டமே எதுவும் இல்லை. அதாவது மகா சிவராத்திரி முடிஞ்ச நாள் வந்திருப்போம். அடுத்த நாள் ஆக்சுவலாக நல்ல செம தரிசனம் ஆச்சு. நிம்மதியாக நின்று அங்கே உட்காந்து பார்த்தோம்.
ஆமாம், இங்கே இப்போ கேட்பீங்க, சாமியை காட்ட மாட்டேன்னு எல்லா சாமியும் காட்டுறேன் அப்படின்னு.
ம்.
எப்பயுமே நான் அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கிற கர்ப்ப கிரகம் தானே கருவறையில் இருக்க சாமி நான் எதுவுமே நான் காட்ட மாட்டேன்.
ஆமாம், கருவறை
வெளியில இருக்கிறது உற்சவர் அதெல்லாம் காமிக்கலாம்.
வெளியில இருந்து எல்லாம். ஆமாம்.
ஆனால் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கிறது நான் காட்டவே மாட்டேன்.
ம்.
நீங்களும் ஏதாவது வீடியோ எடுக்கிறதா இருந்தால் அதெல்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்துட்டு சாமியோட பவர் போயிடும்.
வேண்டாம். ஆமாம், எல்லாரும் நேராக வந்து பார்த்தா அது இன்னும் நல்லா இருக்கும்.
பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் கோசாலைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி மாடுங்களுக்கு ஃபீட் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது.
காலையில இன்னொன்னு நீ மிஸ் பண்ணிட்ட.
யானை இருந்துச்சா? நிஜமா? பாத்தீங்களா? ஹலோ ஹலோ சொல்லுடா, ஹலோ ஹலோ சொல்லுடி. நாங்க எப்படி பாக்குறான்?
வாழைப்பழமாவது எடுத்துட்டு வரலாம்.
கார்ல இருந்தது எடுக்கலையா? அபிராமி, திருக்கடையூர் அபிராமி இருக்கு பாருங்க. இதுக்கு கூட இங்க பாருங்க, only apple, pomegranate, guava, beetroot, bananas, கோகனட்ஸ்லாம் கொடுக்க கூடாது. இது கூட டயட்ல இருக்கிறது அழகா.
தரிசனம் எப்படி ஆச்சுமா? நல்லா ஆச்சா தரிசனம்?
சூப்பர்.
சூப்பர். சரி சரி. ஆக்சுவலா யானையை பார்க்க வந்தோம், யானை மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா, குடுகுடுன்னு ஓடி வந்தோம், அப்படியே உள்ள கூட்டிட்டு அது குடுகுடுன்னு உள்ள ஓடி போயிடுச்சு.
ம். நேரா உள்ள போய் ஒரு புல்லு கட்டி எடுத்துட்டு அது பாட்டுக்கு உள்ள போயிடுச்சு சாப்பிட. ஐயோ ராமா. அப்புறமா தரிசனம் எல்லாம் நல்லா ஆச்சா? நாங்க வர டைமுக்கு அபிஷேகம் பிளஸ் தீபாராதனை செமையா இருந்தது. என்னாச்சுங்க?
பாத்ரூம் எங்கங்க?
ஐயோ, எங்க போனாலும் இவளுது இதுதாங்க பிரச்சனை. End of the day rest room எங்க, ரெஸ்ட் ரூம் எங்கன்னு தான் சொல்லுவா.
நீங்க ஏன் எல்லா வீடியோலயும் இந்த ஓணி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்காது. இது வந்து மல்டி பர்பஸ். நீங்க வந்து வெயில்னா டக்குன்னு மூஞ்சி முடிக்கலாம், மழை பெய்யுதுன்னா டக்குன்னு இப்படி போட்டுக்கலாம்.
ஆஹா. ஆஹா. மல்டி பர்பஸ்.
அதனால இந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸ் வச்சுக்கோங்க கையில, எப்பயுமே நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
வேர்க்குதுன்னா தொடச்சிக்கலாம்.
யானைய பார்க்கலான்னு வந்தோங்க.
எல்லாத்துக்கும் நான் தான் இருக்கேன்ல.
ஆனா இல்ல போம்போது யானைய பார்த்தோம். சரி வந்துரலான்னு வரும்போது பார்த்தா, அது சல்லுன்னு உள்ள போயிடுச்சு.
இது வந்து திருக்கடையூர் அபிராமி கோயில்.
திருக்கடையூர் அபிராமி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இங்க வந்துட்டு 60ஆம் கல்யாணம் எல்லாம் பண்ண முடியல அப்படின்னா நீங்க அந்த கோயில்ல வந்து வேண்டிட்டு சும்மா அது மாலை மாத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு கணக்குங்க.
ம். ம். கணக்கு வரும். ஆமா.
அதுதான். அப்புறமா யமனோட பயம் வந்து நீங்கும்.
ம்.
இதுக்கு வந்து பெரிய ஸ்டோரி இருக்கு. அந்த பெரிய ஸ்டோரி ஈஸ்வர் சொல்லுவான்.
நாங்க ஆட் பண்றோம். இல்ல சொல்றோம், சொல்றேன்.
எனக்கு தெரியும், ஆனா நான் இப்ப சொல்ற மூட்ல இல்ல.
<laughs>
அதனால என்னோட அசிஸ்டன்ட் சொல்லுவான். சொல்லி கொடுத்தது நான் தான், அதனால என்னோட அசிஸ்டன்ட் சொல்லுவான். சொல்லு சாமி.
ஆக்சுவலா மார்க்கண்டேயர்ன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து 16 வயசு வரைக்கும் தான் வாழ்வாரு. ஆமா. அதாவது சிவபெருமான் இந்த தம்பதி கிட்ட வந்து 100 வயசு வரைக்கும் இருக்கிற ஒரு குழந்தை, அதாவது முட்டாள் குழந்தை வேணுமா? இல்ல 16 வயசு வரைக்கும் இருக்கிற ஒரு புத்திசாலி குழந்தை வேணுமான்னு கேட்டதுக்கு, அவங்க வந்து சொன்னாங்க, எங்களுக்கு புத்திசாலி குழந்தையே போதும்ன்ட்டு. ஸோ இவருக்கு வந்து 16 வயசுலயே விதி முடியுதுன்றதுனால, இவர் வந்து சிவன வழிபட்டுட்டே இருந்தாங்க. அதாவது 16 வயசுலயே விதி முடியுது. ஸோ சிவன வழிபட்டா இதெல்லாம் இதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்ட்டு. ஒரு நாள் 16 வயசு முடியுது. யம தர்மர் மார்க்கண்டேயரை அவர் உயிர் எடுக்க வராரு. இவர் வந்து சிவ பூஜையில இருக்காங்க. சிவ பூஜையில இருந்து திரும்பி வர முடியாது, நான் பூஜை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்ட்டு பூஜையில இருக்கும்போதே யம தர்மர் வந்து அவரோட பாச கயிறை போடுறாரு.
அது வந்து சிவன் மேல பட்டுடுது.
சிவன் மேல பட்டுடுது. அப்ப வந்து சிவபெருமான் இங்க கால சம்ஹார மூர்த்தியா, கால
ரெஸ்ட் எடுத்துக்கோ. கால சம்ஹார மூர்த்தியா மாறி, அதாவது நம்ம இதுல சொல்ற நடராஜர், நடராஜரா மாறி யமனை வந்து வதம் செய்த இடம் இதுதான்.
நடராஜர் வதஸ் இதுதான்.
ஆனா இது பின்னாடி பெரிய பேக்ரவுண்ட்ல வந்து தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
இதுல ஏதாவது, ஆமா, ஏதாவது நாங்க விட்டிருந்தா தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. சிதம்பரம் சாப்பிட வந்திருக்கோம்.
சிதம்பரத்தை சாப்பிடாது உளராத.
சிதம்பரத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல சாப்பிட வந்திருக்கோம்.
ஆமா, சாப்பிடறதுக்காகவே சிதம்பரம் வந்துட்டு போறோம்.
ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா அப்படியே தில்லை நடராஜரை பார்த்துடலாம்.
ராஜு பாய்.
ஹாய்.
கிதரே திங்க பேல திங்க பேல இதேதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
எதுவும் வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
பார்த்தேன், ஒன்றும் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
சரி, வீட்டுக்கு போய் சமைச்சு தரேன் வாங்க. என் கையால என் கையால சமைச்சு தரேன், சாப்பிடுங்க.
போய் வீட்டில் படுத்தா போதுமா? உன் கையாலையா? அதான் இவனை பார்த்தாலே தெரியுது.
2 கிலோ ஏறி இருக்கான் தானே. திருக்கடையூர் போனோம்.
ம்.
திருக்கடையூர் அபிராமி போனோம். அப்புறமா
திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில், சிவன் கோயில், 2 கோயில் போனோம்.
அவ்வளவுதான், ரெண்டு தான். சின்ன ட்ரிப் தான் முடிச்சாச்சு.
ம்.
எல்லாம் நல்லபடியா ஆச்சு.
ம்.
இப்போ ஊருக்கு போயிட்டு இருக்கோம், வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஐய், எங்க வந்திருக்கோம்?
சிதம்பரம் வந்திருக்கோம். கிருஷ்ண விலாஸ்ல சாப்பிட வந்திருக்கோம்.
இதெல்லாம் சொல்ல, கடை பேர்லாம் சொல்லாது.
சிதம்பரத்துல கிருஷ்ண விலாஸ்ல சாப்பிட வந்திருக்கோம். சிதம்பரம் வந்திருக்கோம், கிருஷ்ண விலாஸ்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.